அழிந்து போன குமரி மாவட்ட விளையாட்டுகளில் இன்று நாம் பார்க்க இருப்பது மீன் சட்டி விளையாட்டு. இந்த விளையாட்டில் சிறுவர் சிறுமியர் விளையாடுவார்கள். இந்த விளையாட்டு கேலி செய்வதைப் போல் அமைந்திருக்கும். அதாவது ஒருவர் ஒரு கேள்வி கேட்க மற்றொரு பதில் சொல்வதைப் போல் ஒரு உரையாடல் வடிவில் இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன கஞ்சி? அரிசி கஞ்சி. என்ன அரிசி? அரக்கரிசி. என்ன குழம்பு? மீன் குழம்பு. என்ன மீன்? சாலை மீன். என்ன சாலை? நெய்ச்சாலை. சாலை எங்கே? சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட சட்டி எங்கே? உடைச்சாச்சு. உடைச்சாச்சின்னு சொன்ன உடனே யார் உடைச்சாச்சின்னு சொல்கிறதோ அவங்கள விரட்டுவாங்க, கேள்வி கேட்டவங்க விரட்டுவாங்க. அப்போ கூட உள்ள சிறுவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, மீன் சட்டி மீன் சட்டி அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே ஓடுவாங்க. அப்போ அவரை தொட்டாச்சு அப்படின்னா விளையாட்டு மறுபடியும் ஆரம்பிக்கும். இதே மாதிரி பெரியவர்கள் விளையாடுகிறார்கள். பெரியவர்கள் எப்படி விளையாடுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் இதே போல தொடுவதும் விரட்டுவதும் கிடையாது. அதாவது பொருட்களின் பெயரை அறிந்து கொள்வதற்காக விளையாடக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அது எப்படி என்றால், எங்கே போன? மரம் வெட்ட. என்ன மரம்? பலா மரம். என்ன பலா? வேர்பலா. என்ன வேர்? வெட்டி வேர். என்ன வெட்டி? விறகு வெட்டி. என்ன விறகு? மர விறகு. என்ன மரம்? பனை மரம். என்ன பனை? தாளிப்பனை. என்ன தாளி? விருந்தாளி. என்ன விருந்து? மண விருந்து. என்ன மணம்? பூமணம். என்ன பூ? மாம்பூ. என்னம்மா? அம்மா. இதன் மூலமாக அறிந்து கொள்வது என்னன்னா, அந்த பெயர்களை அறிய முடியுது. மரத்துடைய பெயர்கள், செடிகள். மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம். நன்றி.